எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கோயம்புத்தூர்லேயும் வெயில் அதிகம் தான். ஆனால் சேலம் ஈரோடு பக்கம்தான் ரொம்ப வெயில், நடக்கவே முடியல, வெளியவே வர முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி எதுவுமே உடம்புக்கு வந்து நீர் சத்து சாப்பிடாம தான் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்து சூப்பராக மசாலாலாம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு அருமையான இந்த வெயிலுக்கேற்ற குளு குளுன்னு ஒரு மசாலா மோர் தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த மோர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து அரை லிட்டர் தயிர் எடுத்துருக்கிறேன். இந்த அரை லிட்டர் தயிர் வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் வந்து அடிச்சுக்கலாம். தயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி கப்பு எடுத்துக்குங்க. கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரக பொடி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் லெமன், தேவையான அளவுக்கு உப்பு அரைச்சிக்கலாம். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாமே வந்து நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டால், ரொம்ப நைஸாக கூட பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். நம்ம மிக்சியில் அரைக்கலனா கூட கொஞ்சம் இடிக்கல்லில் கூட நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து மோரில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு அரை லிட்டருக்கு வந்து ஒரு 1.5 லிட்டரு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கிட்டு மத்து இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. இந்த காரம் உப்பு எல்லாம் மோரோடு சேர்ந்து வரணும் இல்லையா, அதனால் வந்து நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. இப்போ இதை இப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆயிட்டதுக்கப்புறமும் குடிக்கலாம். அப்படி இல்லை ஐஸ் கட்டி இருந்ததுன்னா அதுவும் போட்டுங்க. இல்லை தண்ணியை வந்து நம்ம ஐஸ் தண்ணி ஊற்றியே வந்து நம்ம குடிக்கலாம். இப்போ காயிற வெயிலுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மோர் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து நீங்கள் கலந்து குடிக்கும் போது உடம்பு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து டெய்லி வந்து இந்த மோரை வந்து ஒரு அரை லிட்டரு மோர் அடித்து வச்சுக்கிட்டால் குடும்பத்துக்கே வந்து இந்த மோர் வந்து குடிக்கலாம். ஒரு அருமையான மசாலா மோர் வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், பனை நுங்கு வாங்கிட்டு வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். பால் வந்து நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பனை நுங்கு வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப முத்தி இருந்தால் வயிற்றுக்கு வந்து ஆகாது, வயிறு வலி வரும். அதே மாதிரி இந்த பாயசம் வந்து நல்லாவும் இருக்காது. எலசாக இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு எலசாக இருக்குன்னு சொல்லிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாலும் வந்து பாருங்கள் ஏடு வர அளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க.
நான் ஒரு 6 டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி பொங்கி வர அளவுக்கு நல்லா பால் வந்து கொதிக்கட்டும். எப்போல்லாம் நமக்கு இந்த மாதிரி பனை நுங்கு கிடைக்குதோ, இந்த 2 மாதம் தான் நமக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கும் போது வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் வந்து இதை பாயசமாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை ஜூஸாக அடித்து சாப்பிட்லாம், ஐஸ் கட்டி போட்டு ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நான் வந்து பாயசம் தான் செய்கிறேன். பாருங்கள், சர்க்கரைலாம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சூடான பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். பால் சூடாக இருக்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பனை நுங்கு வந்து இதில் சேர்த்துடலாம். சூட்லேயே சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு பாலெல்லாம் வந்து இந்த நுங்கோடு சேர்ந்து வரும்போது நம்ம குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதிலே கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இதை சூடு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து கொஞ்சம் முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடு வந்து நல்லா ஆறிடுச்சு. முந்திரி பாதாமெல்லாம் வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மேலே தூவிடலாம். போட்டு கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் வச்சுட்டு குடிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம வந்து உடனே குடிக்கணும் அப்படின்னா ஐஸ் கட்டி போட்டு குடிச்சிக்கலாம். நான் வந்து இப்போ ஐஸ் கட்டி தான் போட போகிறேன். அழகாக 2 குட்டி பானை எடுத்துகிட்டு இதில் சேர்த்துட்டு ஐஸ் கட்டி போட்டு எடுத்துமே கொடுக்க போகிறேன். சூப்பராக இந்த வெயிலுக்கு நல்லா பானையில் குடிக்கும்போது சில்லு சில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 12 மணி வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பனை நுங்கு வச்சு ஐஸ் கட்டி போட்டு நல்லா சில்லுன்னு குடிக்கும் போது உடம்பு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பனை நுங்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பாயசம், அதாவது சில்லுன்னு பாயசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.